எவ்வளோ நேரம் நம்ம ட்ராவல் பண்ணிக்கிறோம் பிரதர்?
மூணு மணி நேரம் ஆகுது ப்ரோ.
ஃபாரஸ்ட் பிளான் மூணு மூணு மணி நேரம் ஆகுதுப்பா.
ஆ மூணு மணி நேரம் ஆகுது.
ப்ரோ, நம்ம கூடாரம் போடுறதான இடம் நீங்கள் ரெடி பண்ணி வச்சுட்டீங்களா?
அங்கே பக்கத்தில் பார்த்து வச்சுருக்கோம் ப்ரோ.
நேராக போய் லெஃப்ட்டு போகணுமா ரைட்டா?
ஆ லெஃப்ட் லெஃப்ட் லெஃப்ட்
சரி, இந்த பக்கம் போகணுமா இந்த பக்கம் போகணுமா?
இப்படி லெஃப்ட்டு.
இந்த பக்கமா?
ம்
இல்லை, ரொம்ப தூரம் போகணுமா?
இன்னும் ஒரு கொஞ்சம் தூரம் போகணும், ஒரு நூறு மீட்டர் போகணும்.
இந்த இதுக்கான நேம் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
எது அது தெரியலையே.
இந்த வேருக்கான நேமு இல்லையா? சரி, நெக்ஸ்ட் வீடியோ அதை ரிசர்ச் பண்ணலாமா?
ம்
வித்தியாசமாக இருக்கு பிரதர்.
ம்
இது என்ன சாணிங்க இது? இங்கே பாருங்க,
அது என்ன எருமை சாணியா?
எருமை சாணியா?
ம்
இப்போ காட்டு எருமை இங்கே வந்திருக்குன்றீங்களா?
வரும் வரும் வரும். எல்லாம் வெயில் காலம்ல, தண்ணி குடிக்கிறதுக்கு அதுக்கு இதுக்கு வரும்.
இங்கே ஓ, இது காட்டு எருமை சாணி தான்றீங்களா?
ம்
இப்போ நாம் எங்கன்னா இங்கே இருக்கும்போது நமக்கு எதனா க வந்து தொந்தரவு பண்ண போது, இல்லை நாம் எதனா தொந்தரவு பண்ணுறோமா? அதை திருப்பி காட்டு எருமை இங்கே வரதுக்கு வாய்ப்பு இருக்குங்களா?
வரும், ஏதாவது தண்ணி குடிக்கிறதுக்கு சாயந்தர டைமில் அது மாதிரி வரும்.
வரும் வருங்களா?
ம்
சரி, நமக்கு எதுவும் பிரச்சனை வராது தானே?
அதெல்லாம் வரும்.
சரி, இடம்னு சொன்னீங்களா, அது இதுதானா? நல்லா இருக்குது. ஆனால் இடம் நல்லா செக் பண்ணிட்டீங்களா? இங்கே எதுவும் பிரச்சனை வராதா?
ஆ ஒன்றும் இல்லை.
இதுதாங்க உனி கா இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக நிறைய ஏறிட்டு இருக்குது. அவ்வளவும் ஜாக்கிரதையாக உள்ளே வந்தால் எங்கேயோ மாட்டிகிட்ருக்கேன், தெரியுதா?
பார்த்திங்கன்னா இதுதான் மான் உனின்னுவாங்க. இந்த மான் உனி வந்து நம்ம உடம்புல ஏறக்கூடாது. ஏறிச்சுன்னா ஃபுல்லாக ஸ்கின் அலர்ஜி ஆகும். பாருங்கள், ஏற்கனவே ஏறி கடிச்சு தான் இந்த மாதிரி ஸ்கின் அலர்ஜி ஆன ஆயிருக்கு எனக்கு. எப்படியும் ஜாக்கிரதையாக தான் வந்தேன். இந்த டைம் வந்து ஃபுல்லாக க உள்ளே ஏறிட்டு இருக்குதோ. இப்போ என்ன பண்ணணும் ஃபஸ்ட்டு அதுக்கு, ஆமாம், இப்போ வந்து என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு நம்ம அது ஒரு க்ரீம் ஒன்று இருக்குது, அதை போட்டு இது பண்ணிக்கலாம்.
வாட்ச்மேன்லாம் இது
இல்லைன்னா ஃபுல்லாக நமக்கு தான் இதாகிடும். எது நடக்கக்கூடாதுன்னு நினச்சோமோ அது நடந்துடுச்சு. ஃபுல்லாக அந்த மான் உனின்னு வாங்க, அது ஏறிடுச்சு உடம்பு ஃபுல்லாக. ஆக்சுவலாக அந்த மான் உனியெல்லாம் வந்து கையில் தான் ஏறுதா இல்லை எல்லா இடத்துலையும் ஏறுமா?
எல்லாம் உடம்பு ஃபுல்லாக ஏறும்.
உடம்பு ஃபுல்லாக ஏறுமா? அப்போ உடம்பு ஃபுல்லாக இது க்ரீம் போடணும் போலையே.
அது அப்படி இல்லை, இந்த அங்கங்கே அக்கல்க அது மாதிரி கழுத்து,
ஆ
அந்த மடக்கிற இடம், அது மாதிரி இடத்துலலாம் போய் உக்காந்துரும்.
ஆ சரி, ஏற்கனவே இந்த இடத்துல ஒன்று கடிச்சு தான் எனக்கு இந்த மாதிரி அலர்ஜி ஆனது. அது இல்லாமல் இன்னொரு வீடியோ நம்ம பண்ணியிருப்போம், ஞாபகம் இருக்கா?
ம் ம்
இந்த உனியெல்லாம் கடிக்காமல் இருக்கிறதுக்காக வெளியே ஆளுங்கிட்ட கேட்டு அவங்க ஒரு ஒரு மருந்து சொன்னாங்களே, கெரோசின் சீமனை சீமனை உடம்பு ஃபுல்லாக பூசிக்கிட்டான்னு.
ம் ம்.
ஒரு டைம் பூசிக்கிட்டு கூட
அது இப்போது க்ரீம் இருக்கிறதுனால
சில பேருக்கு வந்து அது பாடி வந்து செட் ஆகிடுது.
சீமெண்ணெய் ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆயிரும்.
ம் எனக்கு அந்த மாதிரி தான் ஆனது. இந்த இடத்துல டென்ட்டு டென்ட்டில் கூடாரமாக நம்ம போடுறோன்னா இந்த பக்கத்தில் புத்து இருக்கு.
ம் அது சின்ன புத்து தான், ஒன்றும் இல்லை.
இது சின்ன புத்தா?
ஆ
இவ்வளோ பெருசாக இருக்குது, சின்ன புத்துன்றது.
இப்போ மழை காலம்னா பயந்துக்கலாம். இப்போ என்ன வெயில் காலத்தில் போய் என்ன?
பிரதர், இப்போ நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு அடுத்த வேலையை நம்ம குக் பண்ண ஆரம்பிக்கலாம்.
ம் ம்
இது எனக்கு இங்கே எங்கேயாச்சும் காடை முட்டை கிடைக்க வாய்ப்பு இருக்கா?
இருக்கும், எங்கன்னா வச்சுருக்கோம்.
தேடுமா? தேடணும். சரி, நீங்கள் என்ன பண்ணுங்கள், நான் க்ளீன் பண்ணி ரெடி பண்ணுறேன் எல்லாத்தையும்.
ம்
நீங்கள் போயிட்டு ஒரு எப்படியும் ஒரு ரெண்டு மூணு தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். எத்தனை இருக்கோ பாருங்கள், இருந்தால் எடுத்துகிட்டு வாங்க.
ஆ
அதை நம்ம ரொம்ப டயர்டாக இருக்குது, நமக்கு ப்ரோட்டீனுக்கு கம்ப கம்பல்சரி நமக்கு தேவைப்படும்.
சரி, பார்க்குறேன் இருங்க, பார்க்குறேன் பார்க்குறேன்.
பாய் பாயில் பண்ணி சாப்பிட்றலாம்.
இது எங்கே எங்கே தான் வச்சுருக்குன்னு தெரில. அந்த பக்கம் எங்கன்னா போய் பார்க்க வேண்டியது தான்.
இது என்ன வெள்ளையாக தெரியுது? இதா அப்படிங்க அப்பா எவ்வளோ சேஃப்டியாக வச்சுருக்குது முட்டையை. ஒன்று உடஞ்சி போயிட்டுக்குது. ஒரு மூணு எடுத்துப்போம். இன்னும் மூணுக்குதா அப்படியே வச்சு மூணு போதும். ஒன்று உடஞ்சிச்சு, ரெண்டு தான் நல்லாயிருக்கு. எறும்பு வேற, எறும்பா பூச்சா? ப்ரோ ஒரு மூணு முட்டை கிடச்சிருக்குது.
கிடச்சிதா?
ஆ ஆறு இருந்துச்சு, மூணு முட்டை எடுத்துகிட்டு வந்தேன்.
எத்தனை இருந்தது மொத்தமாக? ம், இப்போ மூணு போதும் விடுங்க.
ரொம்ப நேரம் ஆச்சு இதே கண்டுபிடிக்கிறதுக்கு. ஒன்று உடஞ்சி போச்சு.
ம் சரி, ம் காட்டுங்க. ஒன்று உடஞ்சிருக்குதே.
ம்
சரி பரவாயில்ல விடுங்க, உடஞ்சதை எடுத்துக்கலாம்.
ப்ரோ ப்ரோ இது வந்து முட்டை வேகட்டும்.
ஆ சொல்லுங்கள். ஆ
ம் வெந்துட்டு பின்னாடி நம்ம அதுக்குள்ளே சிக்கனை வந்து நம்ம மசாலா தடவிடுவோம்.
ஆ ஓகே.
ஓகேங்களா?
ம்.
ஆ, இன்னொன்று வெடிச்சிருச்சு.
ஒரு முட்டை வெடிச்சே வெடிச்சிருச்சு ப்ரோ. பாருங்க.
இன்னொன்று ஒடி வெடிக்கிற ஸ்டேஜில் இருந்துருக்குது, கொஞ்சம் தப்பிச்சிருச்சு.
ம் பாருங்க, ஒன்று வெடிச்சிருச்சு, வேஸ்ட்டாக போச்சு ஒரு முட்டை. நம்ம மூணு முட்டையில் ஒரு ஒன் ரெண்டு தான் கிடச்சிது நமக்கு கடைசியில்.
என்ன பண்ணுறது, அதுவும் ஒன்று உள்ளே வெடிச்சிட்டு இருக்குது. பார்த்து வரீங்க, அதுவும் போயிட போகுது.
ரொம்ப இதாகிட்டு இருக்குது நமக்கு. எல்லோ க எல்லோ முட்டை தான் கிடைக்கும் போல இருக்குது. அதிகமாக பர்ன் ஆகிட்டு இருக்குது.
ம், கொஞ்சம் முன்னாடியே எடுத்துருக்கணும்.
ஆமாம்,
இது ஒன்று தான் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ம் புரோட்டீனுக்கு முட்டை எடுத்து வேக வச்சு பார்த்தா அதிக சீக்கிரமாக பர்ன் ஆகிட்டு இருக்குது. அதுலேயும் இதுலேயும் பாதி இதாகிட்டு இருக்குது. இப்போ டைமிங் மிஸ் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
காடை முட்டை சுட்டா அப்படி தான் வரும்.
ஃபைனலி காடை முட்டை இவ்வளோ தான் மிச்சம்.